யாருப்பா அங்கே போ, அப்பா அதுக்குள்ளே போய்
சரி பாய், நான் வரேன்டா. வா, இங்க வரேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் பி ராமலிங்கம், ஆலத்திராம்பட்டி வெட்டியார்த்தரம் வளங்குன்றா வேளாண்மை நிறுவனத்தில் இப்போ ஏழு எட்டு வருஷமாக உறுப்பினராக இருக்கேன். இப்போ மூணு வருஷமாக போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கேன். நான் சிறு சிறு விவசாயி. நான் எனக்கு ஒரு ரெண்டு குழி தான் நிலம் இருக்குது. அதை அதை வச்சு பட்டுப்பூச்சி விவசாயம் இப்போ ஒரு வருஷம் ஆகுது நான் நடவு நட்டு நட்டு இப்போ இப்போ ஒரு ஆறு தடவை மாதம் ஒரு தடவை எனக்கு வருமானம் வருது.
நல்ல வருமானம் வருதானே?
வருமானம் ஓரளவு ஏதோ பரவாயில்ல. இப்போ நல்லா இப்போ விலை விலைவாசி இப்போ கூடி இருக்குது. நாங்கள் நட்ட வருஷம் விலை மொதல் கம்மி.
என்ன ரகம்னே போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் முத முதல்ல நட்டது எம்ஆர் டூ ரகம். முதல் ரெண்டு மூணு ரகம் இருக்குது. இதில் எம்ஆர் டூ நல்லா தலை நல்லா திக்னஸாக இருக்கும், வறட்சி தாங்கி கூடி வர்றது எம்ஆர் டூ.
எல்லாம் நீட் அகலமா. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செடின்னு நடுவீங்க?
ஒரு ஏக்கருக்கு
நாத்தா நடுவீங்களா செடியா?
நாற்று நாற்றாத்தான் வாங்கி நடுவோம்.
இல்ல முன்னாடி எல்லாம் குச்சியெல்லாம் வச்சு நடுவாங்களே அந்த
மொதல் குச்சி நாங்களே சொந்தமாக நட்டுவோம். அப்போ நட்டா இப்போ சின்ன கீழே போட்டு நட்டு தலை பூரா பழுத்து அதிகம் வயசாகுது. அரைக்கு போட்டு வளர்த்த முறை முன்னுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்துச்சு. அது ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. அதனால் அப்போ அதை ந நடுவுன்னு கொஞ்ச நாள் பார்த்துட்டு அப்போ நாங்கள் விட்டுட்டோம். இப்போ புதிய நவீன முறையில் இப்போ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இப்போ இது மாதிரி அறுவடை தண்டு அறுவடை மூலியமாக செய்யறது இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த அந்த இதை அந்த இதை வச்சு இப்போ நாங்கள் நடவு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு நிமிஷம்.
செடிக்கு செடி எவ்வளவு இடைவெளியெல்லாம் விடுறீங்க?
இல்லை, நான் வாங்கிட்டு
செடிக்கு இப்போ மூணு அடி செடிக்கு செடி பார் பார் கட்டணும்.
பையன்
மூணு அடி. செடி ரொம்ப அடம்பா இருந்துச்சுன்னா ஒண்ணு
மூணு அடி அகலம் வச்சு இடையில கேப்பு அஞ்சு அடி இடையில கேப்பு விட்டுருவோம். இந்த மூணு அடி பாரில் ரெண்டு அடிக்கு ஒரு நடவு வச்சு ஒரு நாற்று நடணும்.
செடிக்கு செடி ரெண்டு.
செடி செடி ரெண்டு அடி வேணும்.
ஆ.
ரெண்டு சைடு அது மாதிரி ரெண்டு சைடு நடுவோம்.
ம் ம்.
ரெண்டு அடிக்கு ஒரு நாற்று நடுவோம்.
இப்ப நடவு செஞ்சு எத்தனை நாளைக்கு ஒரு தலை அறுவடைக்கு எடுத்து போடுவீங்கன்னு?
இப்போ இப்போ நடவு நட்டோம்னா நாலு மாதம் ஆகும். மொ மொதல் அறுவடை பண்ண.
ம்.
அது மொதல் அறுவடை பண்ணிட்டோம்னா அடுத்த திருப்பி நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கலாம். திருப்பி நாற்பத்தஞ்சு நாளைக்கு நாங்கள் ரெண்டு புள்ளியாக பிரித்து வச்சுக்கிட்டோம்.
நாற்பத்தஞ்சு நாள். ம்.
ஒரு ஏக்கர் ரெண்டு புள்ளியா பாதி ஒரு புள்ளியா ஒரு விட மொதல் நாற்பத்தி நாள் எடுத்துக்கிட்டோம்னா திருப்பி அங்கிட்டு பாதி கேட்டால் களை வெட்டி உரங்களும் போட்டு எருவு போட்டு எருவு தான் அதுக்கு அதிகம் போடணும். தொழு உரம் தான் அதிகம் போடணும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவுன்னு முட்டை வைக்கிறீங்க?
இப்போ மொத முதல்ல வைக்கிறப்ப நூற்றம்பது முட்டை வைக்கலாம் மொத மொத அறுவடை மொதல் அறுவடை. அப்புறம் ரெண்டு தடவை அறுத்து எடுத்துட்டோம்னா அப்புறம் இரநூறு முட்டைக்கு மேலே வைக்கலாம். தலை வரது நல்லா சிம்பு அதிகம் படிச்சு கட்டை பெருசாக பெருசாக தலை அதிகம் வரும், நல்லா லாபம் வரும்.
அதுல நல்ல லாபம் கிடைக்குமா?
அப்புறம் முட்டை அதிகம் வைக்க வைக்க நம்மளுக்கு லாபம் கூட வரும். அதில் பாதியை தான் பிரித்து ஒரு குழிக்கு நூறு நூறு முட்டை இப்போ அது மாதிரி வச்சுட்டு வர இரநூறு முட்டை நடுவோம்.
இப்போ முட்டையில இருந்து புளி வெறு வெளிவர எவ்வளவு நாள் ஆகும்?
இப்போ நாங்கள் ஜாக்கிலாம் புழு நாங்கள் நாங்கள் அங்கே வள வளர்க்கறது இல்லை. நாங்கள் பழனிக்கு மாதிரி நரிக்குழி குட்டியில் ஜாக்கி இருக்குது.
ம்.
அங்கே சொல்லிட்டோம்னா இப்போ இளம்புழு வளர்ப்பு மையம்.
ஜாக்கினா ஆ.
இப்போ நாங்கள் புழு வேணும்னா இப்போ இன்னைக்கு இந்த இன்னைக்கு தான் சொல்லிட்டு நேற்று பத்து நாளைக்கு முன்னுக்கே சொன்னா தான் அவங்க முட்டை இன்டர்ன் பண்ணுவாங்க. எத்தனை முட்டை வேணுமோ இப்போ காட்டில் தலை எவ்வளோ தலை இருக்குது அது கண்டு இப்போ நூறு முட்டை நம்மளுக்கு வேணும்னா நூறு முட்டை வேணும்னு சொல்லிட்டோம்னா அவங்க உடனே இன்டர்ன் பண்ணிட்டு பத்து நாள் கழிச்சு அந்த முட்டை அவங்க வாங்கி அங்கேயே பொறுக்கி வச்சிருவாங்க.
ஆ. பொறிக்க வச்சு அப்ப புழுவாத்தே நீங்க இளம் புழுவா கொஞ்சம்.
புழுவாக தான் நாங்கள் நாங்கள் இளம்புழு வாங்குவோம்.
அந்த புழுவை எப்படிண்ணே கொண்டு வரீங்க?
அந்த முட்டை அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அந்த நூறு முட்டை இப்போ ஐநூறுரூவா வருது முட்டை.
ம். ம்.
அவங்களுக்கு வளர்ப்பு கூலி நூறு முட்டைக்கு எழுநூறு எழுநூறுவா இப்போ எண்ணூறுரூவா வாங்குறாங்க.
ம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா கொண்டார சார்ஜ் இரநூறு, ஆயிரத்தி ஐநூறுரூவா நூறு முட்டைக்கு வருது.
முட்டை பொரிச்சு புழுவா கொண்டுட்டு வர்றதுக்கு.
பொரிச்சு போடுவாங்க. ஏழு நாளைக்கு அவங்க வளர்த்து கொடுத்துருவாங்க.
ஆ, ஏழு நாள் வளர்ந்த புழுவை வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாம்.
ம்.
அங்கே ரெண்டாவது ஒரு ஒரு புழு கூடு விட வரைக்கும் நாலு தடவை தோல் இருப்பு செய்யும்.
ஆ.
மோல்டு உட்கார வச்சு நாலு தடவை தோல் இருப்பு.
ஆ.
அது மொதல் அவங்க ரெண்டு தோல் இருப்பு பண்ணி நம்மள்ட்ட ரெண்டாவது மோல்டு முடிஞ்ச உடனே ஏழாவது நாள் கொடுத்துருவாங்க.
ம்.
கொண்டாந்து அவங்களே நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம தோட்டத்தில் கொண்டாந்து நைட்டு ரவையில தான், பகலுக்கு வெயில்லாம் கொண்டாட மாட்டாங்க. நாங்கள் நைட்டில் பத்து மணிக்கு மேலே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் அனங்காட்டி இந்த செட்லாம் க்ளீன் பண்ணி காலையில் வெயில் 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 போடக்கூடாது.
ஏனே பகல்ல கொண்டு வர, காலையில கூட கொண்டு வரலாம்ல?
வெயில் நல்லா இதாக கீழே ஹீட்டாக இருந்தால் புழு இறந்துடும். காட்டோட்டம்ல நைட்டில் குளிச்சா நேரம் கொண்டு வரணும்.
ம்.
கொண்டாரங்காட்டி இங்கே செட்டுக்கு படு ஊற இதுக்கு ப்ளீச்சிங் பவுடரு ஒரு தடவைக்கு பத்து கிலோ ஏழு கிலோ பவுடரு, சுண்ணாம்பு பவுடர் ஒரு கிலோ போட்டு நல்லா ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு டம்மு கலந்து இந்த மோட்ரு கொடுத்துருக்குறாங்க மானியத்தில்.
ஆ.
அதை வச்சு பூரா பூரா சுத்தப்படுத்தி பூரா அடிச்சிடுவோம்.
ஸ்ப்ரே பண்ணிடுவீங்களா?
சரி சரி பண்ணி அடிச்சிடுவோம்.
ம்.
அடித்து முடிச்சு திருப்பி புழு வேற ஒரு ரெண்டு தான் இருக்குது. அப்புறம் ஒரு அஸ்திரான்னு ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதே அது மாதிரி இரநூறு தண்ணி ரெண்டு தடவை ஒரு புழு பார்த்தேன் இல்லை இங்கே உள்ளுக்கு வச்சு ஸ்ப்ரே மோட்ரு வச்சு கரண்ட் செட்டுக்கு செட்டுக்கே அடிச்சு பூரா ஃபுல்லாக நனைக்கின்ற புழு வளர்க்குற சாமியம் பூரா நனையணும்.
எப்படி கொட்டகையிலே அடிச்சு விட்டுருவீங்களா? இந்த செட்டுக்கெல்லாம் அடிப்பீங்களா? தண்ணி நல்லா.
இடவிடாம பூரா ஒரு சொட்டையெல்லாம் பூரா ஃபுல்லாக நனைஞ்சு இரநூறு லிட்டர் தண்ணி.
எதுக்குண்ணே அப்படி அடிக்கிறீங்க?
அந்த கிருமிய நோய் நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா கிருமியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் புழுவுக்கு தொற்று நோய் கொஞ்சம் அது இருந்துச்சுன்னா அது புழு அப்புறம் சீக்கு வந்து அதனால இதாயிரும். அதனால அவங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நான் ட்ரைனிங் ஒரு வாரம் போயிருக்கிறேன் ஒசூர் இந்த பட்டு வளர்ப்பு அங்கே பூரா ட்ரைனிங் பார்த்தோம்.
ஆ.
ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே பட்டு வளர்ச்சி ஆஃபீஸர்களும் அடிக்கடி வந்து வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்து பார்க்குவாங்க. நம்ம புழு எவ்வளோ தூரம் வளர்க்குது அவங்க வந்து அடிக்கடி வந்து பார்த்து என்ன குறை இருந்தாலும் என்ன இருந்தாலும் சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம புழு இப்படி சரியா தலைங்க போலன்னா வந்து சொல்லி அதுதான் சொல்லுவாங்க.
தினம் கண்காணிக்கணுமா அதை?
ஆமா, கணக்கு நம்ம என்னன்னா காலையில இப்ப இளம்புழு அவங்க கொண்டாந்து கொடுத்த உடனே கொண்டாந்து கொடுத்த உடனே அடியில அந்த பேப்பர் பேப்பர் போட்டு மேல இந்த புழு கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ம்.
இளம்புழுவுக்கு மேல பொருத்துல ஒரு அஞ்சு தலை விட்டா இருக்கணும். இந்த தலை இருக்கு அஞ்சு தலை வேணுமே, கொண்டை மட்டும் இருக்கணும்.
அஞ்சு தலை அப்படியே மொ- கொண்டையோட ஒடிச்சு ஒடிச்சு போடக்கூடாதா?
அதான் அருவாளில் தான் கற்று கொடுத்துருக்காங்க. அதுலயே வெட்டி மேல ஒரு மேல ஒரு மூணாம் மோல்டு வரைக்கும் ஒரு மூணு நாளைக்கு தான் அப்படி ஆறு தீனி விற்க அது மாதிரி கொடுப்போம்.
ம். ம். இளம் தலையா.
ஏழை இளந்தலையா மேத்தலையா எடுத்து அப்புறம் அந்த மூணாவது தோல் இருப்பு உட்காந்துரும்.
ம்.
அது உட்காந்தா ஒரு நாளைக்கு இலை சாப்பிடாது. அது தோல் இருப்பு போறதுனால இலை செய்யாது. அதனால பூராமே அப்படியே தலையை தூக்கிட்டு சாப்பிடாம இருக்கும். மறுநாள் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அது தலையை போடணும். பூரா தோல் உரிச்சிட்டு பூரா தெரியும் நம்மளுக்கு பார்த்தாலே பூரா தலைக்கு பூரா பூரா தோல் உரிச்சு வந்துடும்.
தலையை தூக்குனா ஏதாவது நோய் வந்துருச்சா?
இல்ல இல்ல அது தோல் உரிக்கிறதுக்காக அப்படி தலையை தூக்கி வச்சுட்டு தலையை தோலை பூரா உரிச்சிடும்.
ஆ.
அப்பவே நம்ம தலை போட்டாலும் எங்கேயாவது போடக்கூடாது. நம்ம பார்த்தாலே பூரா அப்படியே
அப்ப எ-
அதனுடைய இயற்கை தான் இயற்கை.
இயற்கை பூராமே அப்படி தலையை தூக்கிட்டு சக்க சிவப்பு கலரா லைட் மர கலர் மாதிரி வந்து பூரா அப்படியே தலையை தூக்கி நின்னுக்கும். நம்ம அதை விட்டு தலை போடக்கூடாது.
ம்.
போடாம நம்ம விட்டுட்டு மறுநாள் இப்போ இன்னைக்கு காலையில தலை நிறுத்தினா நாளைக்கு நேரம் வரைக்கும் தலை போடக்கூடாது. ரெண்டா ரெண்டாவது நாள் காலையில அதுக்கு ஒரு பவுடர் கொடுத்துருக்குறாங்க.
அங்குஸ் பவுடரு, விஜயதா பவுடர்னு அந்த புழுவுக்கு கொடுத்துருக்காங்க. அதை துணியில கொட்டி இப்படி லேசாக அந்த பவுடர் அந்த புழுவுக்கு அடிச்சு விட்டு ஒரு புழு மேலேயே அடிக்கணும்.
புழு மேலே அடிக்கலாம், அது ஒண்ணும் செய்யாதா?
ஒன்று கூட செய்யாது. அதுக்கு அதை அடிச்சா தான் எது கிருமியை தாக்க முடியாது. பவுடர் அடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த தலையை அடிச்சு விட்டு போய் கூட நம்ம தலையை அறுத்துட்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு அரை மணி நேரம் விட்டு அறுத்துட்டு வந்து இயற்கை பவுடர் தான், அந்த பவுடர்ல தான் வச்சிருக்கிறோம் காமிக்கிறேன்.
அது இயற்கை பவுடர் தானா? ஆ.
அதை அறுத்துட்டு வந்து அப்படி இள நேரத்துலேயே த காலை பனி பாத்திலே தண்ணி இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஈரப்பதம் பனி தண்ணிலாம் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. தண்ணியோட காலைல அறுத்துட்டு வந்து அப்படியே உதறி விட்டு இலை காலைல ஆறு மணி ஏழு மணி
அப்ப முழுவதும் நீங்க தான் அதை பாக்குறீங்க, வேற யாரும் பொம்பளை ஆளுங்க?
ஏன் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்கார பொருளை பார்க்குறாங்க.
ம்.
அதிகம் அந்த ஒரு வாரத்துக்கு வேலை அதிகம் வரும். கடைசியில் இப்போ நாலாம் மோல்டு போகிறப்ப இது பூரா ஐம்பது ரேக்கு நூற்றம்பது மட்டும் வச்சா ஃபுல்லாகவே வந்துடும். அப்போங்க தலை அதிகம் அஞ்சு சமயம் ஆறு சமயம் வேணும். அப்போங்க லேட் ஆகும்னு சொல்லி ஒரு ஆள் நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு கூலி ஆள் விட்டுக்குவோம்.
இப்போ உங்களை இல்லாம ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ரா விடுறீங்க, ஒரு ஆள் விடுறீங்க.
ஒரு ஆள் விட்டுக்குவோம். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கோம். நூறு மட்டும் வச்சா நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குவோம். நாங்கள் வந்து ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா கடைசியில் ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள் விட்டுக்குவோம்.
மூணு நாள் சேர்த்து.
மூணு ஆள் சேர்ந்தோம்னா ஒரு நூறு முட்டைக்கு வளர்க்குறதுக்கு நூறு நூறு முட்டைக்கு மேலே வச்சா ஒரு ஆள் ஒரு மூணு ஆள் பார்த்துக்கணும்.
இப்ப அந்த வளர்ந்த புழு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் இடைவெளி?
அவங்க உணவு கொடுத்து இங்கே வந்து மொத்தம் பதி பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாள்.
ஆனால் பதிமூணு நாளைக்கு தான் நம்ம தலை போடுறோம். இருபத்தாறு தீனி தான் நம்ம போடுறோம்.
அதுல ஒரு ஏழு நாள் அவங்க வச்சிருக்கிறதுல இங்க ஒரு பதினஞ்சு நாள்.
அவங்க பதிமூணு பதிமூணு நாளாகவும் இடையில இந்த பதினஞ்சு நாளாகவும் தோல் இருப்புக்கு ரெண்டு நாளைக்கு தலை போட மாட்டோம்ல. அந்த கணக்கு சாப்பிட்டோம்னா பதிமூணு நாள் தான் தலை போடுறது.
அப்ப அவங்க வளர்த்து கொடுத்துட்றாங்க நமக்கு ஒரு உதவி.
உதவி ஏழு நாளைக்கு அவங்க வளர்த்து கொடுத்தாங்க.
இப்ப அந்த புழுவுல ஏதாவது பிரச்சனை நோய் கீ இருக்கானே?
நோயில இது வரைக்கும் நான் வச்சிருந்த வெயில் காலத்துல தான் கொஞ்சம் வெயில் தாங்காம ஏதாவது எனக்கு தகர செட்டு போட்டதுனால கொஞ்சம் ஹீட்டாக இருந்ததுனால இப்போ அதனால மட்டை வெட்டி பூரா கூலிங் ஆக்கியிருக்கு. ரொம்ப கூரை சட்டு தான் இதுக்கு போட சொல்றாங்க. ஆனால் நிலவரியா இருந்து இது தகரம் போட்டோம்னா நம்மளுக்கு வேலை கடை ஈஸின்னு சொல்லி தகரம் போட்டு இப்போ நிறைய பேர் இது ஹாஸ்பிட்டல் ஆச்சு தகரமாக போடுறாங்க. போட்டுக்கணும் நல்லா நல்லா கூலிங்காக இருக்கணும் செட்டுக்கு.
தலையெல்லாம் திங்காம கீழே தட்டை விட்டு இறங்கி வருங்கிறாங்களே, அது அப்போ நோய் வந்த புழு.
இறங்கல வரவே வராது. அதெல்லாம் ஒன்னோட நோய் வ நோய் வந்துச்சுன்னா அந்த பால் புழு அதெல்லாம் விழும்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு கா தலையில சத்து இருந்துச்சுன்னா புழுவுக்கு வேலையில சீக்கிரம் வராது. காட்டுல தலையில பார்க்கற தலையில நல்லா கருகருப்பா அது எல்லாம் தெரியும். உரங்கிரம் போடாம விடம்ல அதுவும் பச்சையா தான் தெரியும். அந்த தலை வாடிற அறுத்து வந்து கொஞ்ச நேரம் இது திக்குனஸ் நல்லா காட்டுல எரு சத்து ஊக்கம் போடுறதுல நல்லா வரப்ப ஒரு தலை அஞ்சு கிராம் இடம் வேணும்.
அஞ்சு கிராம் இடம்
இடம் வேணும். அந்த இடம் இருந்தா தான் ஒரு தலை வேற அரைக்கிட்டு ஒரு ஒரு தலை அரைக்கிட்டு வர அந்த இடம் அஞ்சு கிராம் இருந்தா தான் அந்த புழு தலை நல்லா ஊக்கமான சத்தான தலை.
இது ஒரு துண்டு பீஸு.
புழுவுக்கு போட்டால் நல்லா நல்லா சாப்பிடும்.
நிறுத்து பாத்திருக்கீங்களா நீங்க?
எடுத்து பார்க்கல ஆபீசரை சொல்லிருக்கிறாங்க. அவங்க தலையை பார்த்தாலே கண்டு கண்டுக்குவாங்க.
சொல்றேன்.
இப்போ இயற்கையா வந்து இதுல வந்து எந்த புழு வந்து இறக்காதா? இத்தனை புழு இருக்கு, இதுல இயற்கையா எதுவும் புழு
ம் அது இந்த ஊசின்னு சொல்லி தான் வலை போட்டிருக்கணும்ல. அந்த ஈ வந்து ஈ ஒரு ஒரு ஈ வந்துச்சுன்னா ஒரு ஐநூறு புழு கொண்டுரும். ஐநூறு மட்டும் எட்டலாம்.
அப்ப எந்த பூச்சி நோயும் தாக்காது உங்களுக்கு இதுவரையில வரல?
இது வரைக்கும் வேற நோய் அதிகம் வர வரல நம்மளுக்கு. இது வரைக்கும் வரல. ஒவ்வொருத்தருக்கும்
இல்ல என்னென்ன நோய் இவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு ட்ரைனிங்ல?
அந்த ட்ரைனிங்ல சொல்லிருக்கிறாங்க.
ம்.
அந்த பிளாச்சேரின்னு சொல்லுவாங்க. அது வெயில் தலை தலை திங்காம தலையை தூக்கிட்டு அப்படியே போறேன் கண்ணு கண்ணு பழுத்து போயிருக்கேன் அது மாதிரி சொல்றாங்க.
பிளாஸ்டிக். ம்.
அது என்ன அவங்க சொல்றாங்கன்னா நம்ம வளர்ப்பு சுத்தபத்தமா மனையை வச்சுக்கணும்.
யாராவது காலெல்லாம் கழுவிட்டு உள்ள வர்றாங்களா?
அப்படிதான் நாங்கள் சுத்தமாக யாரும் அது பெரும்பாலும் உள்ள விட மாட்டோம்.
ம்.
வந்து பார்க்கறதுக்கு அந்த உய்ய அதிகம் வர்றதுனால அது இது வரும். அதனால பெரிய ஆள் அதிகம் விட மாட்டோம். ஈ வந்துச்சுனாலும் ஒரு அந்த ஊசியும் அதிகம் தாக்கல் தாக்கம் இருக்குது.
ஆமா, இதுல உட்காந்துட்டு ஏதாவது
உட்காந்தா ஒரு ஈ வந்துச்சுனாலே பத்து ஐநூறு முட்டை எட்டும் புழு மேலே அந்த ஐநூறு புழுவும் செத்துரும்.
ம். ஐநூறு புழுவும்.
அந்த ஈக்காக தான் இந்த ஒரு வலை போட்டு போகிற சுத்துக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கோம். இப்போ ஒன்றும் செய்யாது, கூடு சுற்றுறப்ப வந்தால் ஒன்றும் செய்யாது.
ஆ.
அதனால மற்ற பால் புழுன்னு சொல்லி அது பூரா பால் மாதிரி அப்படியே புழு தண்ணி மாதிரி பாலாவே இருக்கும். கூடு சுற்றுறப்ப தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே தான் அது விழுகும்.
ஆ.
அது விழுந்தா தண்ணியாட்டம் பாலாட்டம் வரும்னாங்க.
வளர்ந்த புழுவுலே விழுந்துருமா பால்?
வளர்ந்த புழு கூடு சுத்த ரெண்டு நாளைக்கு முன்னே தான் அப்படி ஒரு இடத்துல இல்லாமல் அப்படியே பால் மாதிரி ஒழு விட்டு போயிடும்.
ஆ.
அது பரவாயில்ல, ஒரு பத்து முட்டை அஞ்சு முட்டை கக்கணும் சாதமாகும்.
ஆ.
அது மாதிரி அது மாதிரி சீக்கிரம் ஒட்டிக்க.
அது அதுல பட்டா மத்த புழுவுக்கு நோய்.